விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன், குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன். உள்ள குடிசையில் திறந்ததில் இடம் கொடுத்தேன். சின்ன பாலன் என்னில் வந்தார்.
இன்று திருக்காட்சி திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாசகத்தின் அறைகூவல் அடிமை தளையிலிருந்து நாடு திரும்பியவர்களுக்காக கூறப்பட்டது. இவர்கள் இறைவாக்கின் முழுமைக்காக காத்திருந்தனர். தங்கள் வலியும் கண்ணீரும் மறைகின்ற நாளுக்காய் காத்திருந்தனர்.
இவர்கள் தங்கள் ஆலயம் கட்ட முடியாத சூழலில் வலிமையற்று விளங்கும் வேளையில் எசாயா தூர தேசங்களிலிருந்து அரசர்கள் செல்வம் கொண்டு வருவார் என வாக்கு கூறும் பகுதிகள் இவை என்பதை இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது.
பொன்னிவர் கழித்ததன் காரணமே மாமன்னவன் என்றுலகறிந்திடவே. பொன்னிவர் கழித்ததன் காரணமே மாமன்னவன் என்றுலகறிந்திடவே. பொன்னில்லை பொருளில்லை கொடுப்பதற்கு இங்கு என் சிறு இதயமே இயேசுவுக்கு. சின்ன பாலன் என்னில் வந்தார்.
இன்றைய இரண்டாம் வாசகமானது எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு பவுல் அடியாளர் நடைமுறை சட்டங்கள் மற்றும் சம்பிரதாயங்களால் மனம் வெதும்பியவராக காணப்படுகின்றார். இறை இயேசுவின் முற்போக்கு சிந்தனைகள் இவரின் வார்த்தைகளில் காணப்படுகின்றன. பாரம்பரிய யூதர்களாய் இருந்த கிறிஸ்தவர்களாய் மாறியவர்களுக்கு
புறவினத்தவராய் இருந்து கிறிஸ்தவர்களாய் மாறியவர்களுக்கும் இடையே நடைபெறும் கசப்புணர்வின் வெளிப்பாடாய் அமைகின்றன இவ்வார்த்தைகள். புறவினத்தாரும் இயேசுவின் அங்கமே என விளக்குகிறார் தூய பவுலடியார் இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலம்.
தூபமும் கொணர்ந்தார் பாலனுக்கே, இங்கு தூயவர் மகனாய் பிறந்தவர்க்கே. தூபமும் கொணர்ந்தார் பாலனுக்கே, இங்கு தூயவர் மகனாய் பிறந்தவர்க்கே. பாலனின் திருவடி பணிந்து விட்டேன், எக்காலமும் பேரருள் சுமந்து நிற்பேன். சின்ன பாலன் என்னில் வந்தார். உயர்வகை போலம் அவன் தளித்தார், இந்த உலகினில் மனிதன் என மொழிந்தார். உயர்வகை போலம் அவன் தளித்தார், இந்த உலகினில் மனிதன் என மொழிந்தார். ஆதியில் வார்த்தையை குழந்தை என்றோ, இன்று நீதியின் காலம் விடிந்ததென்றோ. சின்ன பாலன் என்னில் வந்தார்.
இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசு தாவீதின் வழிமரபினர், யூத குல அரசின் பிறப்பு, யூத குல அரசின் ஊரில் ஞானிகளின் துவக்கம் குறித்து விவிலிய அறிஞர்கள் மத்தியில் வேற்றுமையே காணப்படுகின்றது. சிலர் அரேபியர் என்றும், சிலர் பாபிலோனியர் என்றும், இன்னும் சிலர் பெர்சியர் என்றும் கூறுகின்றனர்.
இதற்கு திருப்பாடல் எண்பத்தி ஏழு நாலையும் எடுத்துக்காட்டாக கூறுகின்றனர். அவர்களின் துவக்கம் கண்டிப்பாய் வேறு, ஆனால் அவர்களின் வருகை கண்டிப்பாய் ஒன்றை மையப்படுத்துகின்றது. யூதகுல அரசன் பிறப்பு உலக அரசருக்கு முடிவு என்பதே. சாலமோனின் ஞானம் கீழை தேசம் சென்றடைந்தது, கீழை தேசம் இயேசுவை வந்தடைகின்றது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது.
விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன், குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன். உள்ள குடிசையை திறந்ததில் இடம் கொடுத்தேன். சின்ன பாலன் என்னில் வந்தார். என்னை பரிசாய் கொடுத்திடுவேன், என்றுமே அவரில் வாழ்ந்திடுவேன். விண்ணிலோர் அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன்.